இந்த ஏழு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு செயல்லையும் நம்ம முன்னேற முடியாதுங்க. வெட்கம், ஒரு தொழிலை செய்யும் பொழுதோ அல்லது ஒரு செயலை செய்யும் பொழுதோ இதனை நம்மால செய்ய முடியுமா, இல்லை அதற்கான தகுதி நம்மளிடம் இருக்குதா, இதை செஞ்சு தோல்வி அடைந்தால் மற்றவர்கள் நம்மளை கேலி செய்வார்களோ என்று வெட்கப்பட்டால் முன்னேற முடியாது. பயம், இதனை நம்மால் செய்ய முடியுமா, அதாவது இந்த செயலை நம்மால் செய்ய முடியுமா என பயப்படுவது. தாழ்வு மனப்பான்மை, அவங்களுக்கு தைரியம் இருக்கு எனக்கு இல்லை, அவர்களுக்கு அதற்கான தகுதி இருக்குது நமக்கு இல்லை என நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளல். நாளையவாதி, எந்த ஒரு செயலையும் நாளை நாளை என தள்ளி போட்டு கொண்டே செல்லுதல். சோம்பல், சோம்பல் பட்டுக்கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பது. பிற்போக்கு பழக்க வழக்கம், பிற்போக்கான எண்ணங்கள், பிற்போக்கு செயல்கள் ஆகியவற்றால் பிற்போக்கு பழக்க வழக்கம் ஏற்படுதல். எதிர்மறை எண்ணம், எதிர்மறை எண்ணம் நமது முன்னேற்றத்திற்கு மாபெரும் எதிரி என்பது தெரிந்தும் அதை நீக்க வழி தெரியாமல் பலரும் திண்டாடுகின்றனருங்க. இந்த ஏழு செயலும் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தள்ளணுங்க. இல்லை அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்க முடியாது, அதுல வெற்றி பெற முடியாதுங்க. தெரிந்து செயல்படுவோம். வாழ்க வளர்க வளமுடன்.